ஒரு நாற்பது ஏக்கர் நிலம் இருக்குது. அதில் வந்து ஆறு ஏக்கர் தென்னை மரம் வச்சுருக்கேன். இன்னும் ஒரு ஆறு ஏக்கர் வந்து கரும்பு போட்டிருக்கேன். நம்ம நெல் விவசாயம் தான் நாங்கள் மேஜராக பண்ணி நெல் கடலை இந்த மாதிரி இதுக்கு தான் ப பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதில் எங்களுக்கு ஒரு பெரிய லாபம் இல்லாத மாதிரி தெரிஞ்சதுனால அதை பணப்பயிராக பண்ணுறதுனா என்ன மாதிரி பண்ணலாம் அப்படின்னு ஒரு தேடுதல் தேடிக்கிட்டே இருந்தேன். தேடும்போது சரி எல்லாரும் சொன்ன வீட்டில் வீட்டில் வந்து தென்னம்பிள்ளையை போடு அப்படின்னு சொன்னாங்க. ஒரு ஏழு ஏக்கர் ஆறு ஏக்கரில் தென்னம்பிள்ளையை போட்டேன். இது போக நிறைய ந மரங்கள் வந்து ந நிறையா நட்டுக்கிட்டே இருப்பேன். வருஷத்துக்கு ஒரு நூறு இரநூறு தேக்கு இந்த மாதிரி மொகக்கனி இதெல்லாமே நட்டுக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட வந்து அஞ்சு வருஷத்துலேருந்து ஒரு வருஷத்துக்கு உள்ள வரலையும் கன்று இப்போ போன மாதம் போட்ட கன்றுகள் கூட இருக்குது. எங்களை ம ஒரு நானூறு மரத்துக்கு மேலே நிற்கும். ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னால் உள்ளது வந்து தேக்கு மரம் ஒரு நாலு மரம் நின்றுது. நாலு மரத்தில் இப்போ ஒரு மூணு மரம் வெட்டிட்டோம். வீடு கட்டுறதுக்காக நம்ம நம்ம தேவைக்காக வெட்டி இருக்கிறோம். இன்னும் ஒரு மரம் நிற்கிது. அது மூணுமே சேர்ந்து மூணு லட்ச ரூபா நாலு லட்ச ரூபா வரும். அது இன்னும் ஒரு மரம் நிற்கிது, ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே போகிறோம். வித்து வந்து ஒரு மூணு அடி அந்த ரேஞ்சில் இருக்கும், அவ்வளோ இருக்கும். அந்த உயரம் வந்து ஒரு முப்பது அடி இருக்கும். நல்லா உயரமாக, ஏன்னா அது அந்த நிழல் இதில் இருக்கிறதுனால உயரமாக இருக்குது. முதல்ல வெட்டின மரம்லாம் கொஞ்சம் பெரிய மரம், இப்போ நிற்கிறது சின்ன மரம் தான் நிற்கிது. இப்போ சமீபத்தில் ஒரு ஐம்பது கன்று போட்டிருக்கேன். சும்மா ஓரில் பார்டரில் வெளியில் அந்த நிழல் விழுந்தாலும் நம்மளை பாதிக்காமல் இருக்கிற மாதிரி இடத்துல தேக்கு போட்டிருக்கேன். அது மாதிரி பாக்கு மரம் போட்டிருக்கிறதுக்கு இடையில நடுவில் நடுவில் ஜாதிக்காய் போட்டால் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. அந்த மாதிரி இந்த ஜாதிக்காய் கன்றுகள் சம்மந்தமாக நம்ம லோக்கலில் என்ன எங்கே கிடைக்கும் என்ன அப்படிங்கிற மாதிரி த தமிழ்நாட்டுக்குள்ளே, ஏன்னா கேரளாவுக்கு நம்ம போக முடியாது, தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே கிடைக்கும் என்ன அப்படின்னு ஒரு தேடுதல் இருக்கும்போது ஈசாவோட யூடியூப் அஃபிஷியல் யூடியூப்பில் நான் பா பார்த்தேன். அதில் பார்த்ததுக்கப்புறம் இங்கே லோக்கலில் அவங்க லோக்கல் நர்சரி நம்பரை வாங்கி அதுக்கு காண்டாக்ட் பண்ணோன்னே அவங்க வந்து டைரெக்டாக நாங்கள் எங்கள் உங்கள் சைட்டை வந்து பார்க்குறோம், நீங்கள் என்ன மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற நம்ம பார்த்துட்டு நாங்கள் அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு சொல்கிறோம் சார் அப்படின்னு கேட்டாங்க. ஒரு முந்நூறு கன்று அவங்க ரெக்கமெண்ட் பண்ணாங்க. இப்போ முந்நூறு கன்று வாங்கிட்டு வந்து போட்டிருக்கோம். ஏன்னா ஒரு கிலோ ஜாதி பத்திரி ஆயிரத்தி இரநூறுவா விற்கிது. அதோட விதை வந்து கிட்டத்தட்ட எழுநூறுவா எண்ணூறுரூவாயின்னு சொல்கிறாங்க. அது போக மேலே இருக்கிற தோலை வந்து நம்ம கட் பண்ணி அதை ஊறுகாய் போட்டோம்னா அதில் எதுவுமே வேஸ்ட்டு கிடையாது. கீழே விழுகிற இலையெல்லாம் குப்பை, மேலே இருக்கிற காய்க்கு எல்லாமே நமக்கு அதில் பொருளாக கிடைக்குது. அப்படிங்கும்போது ஒரு மரத்துக்கு ஒரு பத்து கிலோ காய் காய் காய்ச்சா கூட நமக்கு வந்து ஒரு ஐயாயிரம் ரூபா வருமானத்துக்கு வர்ற மாதிரி இருக்கும்.